බට කැටිය කොටසේ පේලි නිවස්වල ජීවත් වෙන දමිළ තරුණයෙකුට පාර දීලා තියෙනවා. ඊ පෙර සිදු වෙලා තියෙනවා. මේක වෛරල් යනවා සෝෂල් මීඩියා වල. වෛරල් පමණක් වෛරස් එක මේක. ජාතිවාද වෛරස් එක මේක. තරුණයා බිමට දාලා බල්ලෝ දාලා උසිගස්සලා බල්ලා අපනවා. වටේ ඉඳලා කට්ටියක් බලා ඉන්නවා. මේ කිංස්ලි කියන අර නිලධාරියා සිංහල එක්කෙනෙක්. දෙගොල්ලම ශ්‍රී ලංකාවේ තමයි. මෙයා සිංහල ජනතාව නියෝජනය කරන්නෙත් නෑ, දෙමළ නියෝජනය කරන්නෙත් නෑ. නමුත් අනිත් පැත්ත වෙලා තිබුණා නම් මොනවා ඇතිද? කොළලක ඇති වෙලා තියෙන ගාල්ලේ නේද? ඇති වෙන කොළල ඇති වෙන අපි හිතා ගන්න පුළුවන් නෑ ඇමතුමා. එහෙම ඉඩ දෙන්න එපා. රමසාන් සමයද අලුත් අවුරුදු සමයද අර විභාග සමයද කියලා වෙන ප්‍රශ්නය. පළවෙනි ප්‍රශ්නේ මේක ප්‍රජාතන්ත්‍රවාදී ප්‍රශ්නයක් නෙමෙයි මේක. ඇමතුමා එහෙම කියන්න එපා. උසාවියට යන්න පුළුවන් අපිට ප්‍රශ්නයක් නෑ. නමුත් අපි දැන් සාධාරණ කතා කරන්නේ ඔබතුමාට.
මේ ඔක්කොම පක්ෂ නායකයෝ ගත්ත තීන්දුව. අනික දැන් ඔබතුමාලා පහුගිය කාලේ කිව්වා අපි සමපකාර ඡන්ද ඔක්කොම පරදුනා කියලා. ඉතින් ඒ නිසා දිනන්න පුළුවන් ඔබතුමාලා. අනික ගරු මැතිණියනි, ඔබතුමාලාට වඩා දුර්වල පැත්තක අපි ඉඳලා තියෙනවා. අපි 3 දෙනා ඉඳලා තියෙනවා, 6 දෙනා ඉඳලා තියෙනවා. කවදාවත් අපි ආණ්ඩු පක්ෂ වලට කියන්න කියලා නෑ ඡන්ද තියන්න එපා මේ අපිට අවාසි කියලා.
ඡන්දය කල් දාන්න කියන්නේ නෑ. ඡන්දය කල් දාන්න ඕනේ නෑ. ඡන්දය තියන්න ඕන. හැබැයි මේක සලකා බල සම අවස්ථා ලබා දෙන්න. පොළොවත් ඉන්න ඕන. ඈ දිස්ත්‍රික් වල යන්න ඕන. කොහොමද කරන්නේ මේක? ඒ විෂය තමයි කියන්නේ. මම රවසන් ගැන කතා කරේ නෑ. මම අර විභාග ගැන කතා කරේ නෑ. මම අලුත් අවුරුද්ද ගැන කතා කරේ නෑ. වෙන මොන කතා මේ කතා කරන්නේ මේකයි. මේකයි සලකා බලන්න. මේ සාධාරණම ඉල්ලීමක් කරන්නේ. මම මෙච්චර සාධාරණව කියනකොට ඒක තේරුම් ගන්න බැරි මට කරන්න දෙයක් නෑ. මම කියනකොට කියලා ඉවරයි. බොහොම ස්තුතියි.
விரும்புகின்றேன், நீங்கள் அதை காது கொடுத்து கேளுங்கள். வட்டவல தோட்ட சங்கத்தின் உடுகம ஹோமாதுல பிரதேசத்திலே காபெல் பிரிவிலே சேவையாற்றுகின்ற காபனே கெங்கிலிசி என்கின்ற அலுவலர், தோட்ட அலுவலர் மனிதாபிமானமற்ற முறையில் ஹோமாகம எல்லை பிரதேசத்தில் காணப்படுகின்ற வட்டக்கட்டிய பிரிவில் உள்ள வீடுகளில் வசிக்கின்ற தமிழ் இளைஞருக்கு தாக்குதலை மேற்கொண்டிருக்கின்றார். நேற்று சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. இது வேகமாக சமூக ஊடகங்களில் பரவி செல்கின்றது. இது ஒரு இனவாத ஒரு வைரஸாக பரவி செல்கின்றது. நீங்கள் கூற வேண்டாம், உங்களுடைய அரசுக்கு நாங்கள் குறை கூறுவதாக கூறிக்கொள்ள வேண்டாம். நான் இங்கு இடம்பெறுகின்ற இந்த சிஸ்டத்தில் உள்ள தவறு தொடர்பாகத்தான் நான் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். என்ன இடம்பெற்றிருக்கின்றது என்றபடியினால் உங்களுக்கு வீடியோ பார்க்கின்ற போது நன்றாக விளங்கும். பின்னர் காலப்பகுதியில் அந்த இளைஞரை தரையிலே போட்டு நாயை தூண்டிவிட்டு அந்த நாயை கடிக்க விடுகின்றார்கள். சுற்றி வர மற்றவர்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த அலுவலர், அவருடைய மனைவி உள்ளிட்டவர்கள் அங்கு பார்த்து கொண்டிருக்கின்றார்கள்.
தரையில் காணப்படுகின்ற அந்த இளைஞர் தவறித்திருக்க முடியும், அது எனக்கு தெரியாது. அவர் தவறு விட்டாரா அல்லது இவர் தவறுவிட்டார் என்பது போலீசார் பார்த்துக் கொள்வார்கள். ஆனால் இவ்வாறு தரையிலே போட்டு நாயை தூண்டிவிட்டு இவ்வாறு செய்வது தவறான ஒரு விடயம். இது ஒரு மனிதாபிமானமற்ற விடயமாகத்தான் கருதுகின்றோம். இது அதிகமாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. நான் இன்று மகிழ்ச்சிக்குட்பட்டேன். கௌரவ ஜனாதிபதி அவர்கள் Malayagam என்கின்ற சொல்லை அவர் பயன்படுத்தி இருந்தார். அது நல்லதொரு விடயம். ஆகவே அது போன்றே அந்த விடயத்தை நீங்கள் உற்று நோக்க வேண்டும். மத்திய மாகாணம், சபரகமுவ மாகாணம், ஊவா மாகாணம், வடமேல் மாகாணம் போன்ற பிரதேச ஒரு விடயம்.
මේ කියන්නේ.
ஆகவே அது போன்றே அந்த விடயத்தை நீங்கள் உற்று நோக்க வேண்டும். மத்திய மாகாணம், சபரகமுவ மாகாணம், ஊவா மாகாணம், வடமேல் மாகாணம் போன்ற பிரதேசங்களிலே மலையக மக்கள் வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். வடக்கிலும் அவர்கள் வசித்துக் கொண்டிருக்கிறார்கள். தென்புறத்தில் தான் இந்த விதமான ஒரு மனிதாபிமானமற்ற விடயம் மாத்தறை காலி போன்ற பிரதேசங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஆகவே இந்த விடயத்தை கூறுவது நான் வெட்கப்படுகின்றேன். மிகவும் பின்தங்கிய தனிமைப்படுத்தப்பட்டிருந்த தோட்டங்களுக்கு சென்று பெண் பிள்ளைகளை இரவு பால பகுதியில் தூக்கி கொண்டு வருகின்ற சம்பவங்களும் அறிக்கையிடப்பட்டிருக்கின்றன. இது தொடர்பாக நீங்கள் தேடி பாருங்கள். காலி மாவட்டத்தில் உடுகம போலீஸ் பிரிவில் இது துமிந்த என்கின்ற போலீஸ் உத்தியோகத்தருடைய பெயர் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அவரை நான் குற்றம் சாட்டவில்லை. இது தொடர்பாக நாங்கள் தேடி பார்க்க வேண்டும். இவ்வாறான மனிதாபிமானமற்ற செயற்பாடு தொடர்பாக ஒரு ஆனந்த விஜயபால் அவர்கள் காலி உடுகம. இது மனிதாபிமானமற்ற செயற்பாடு, மிருகத்தனமான செயற்பாடு. இதனை பொறுத்திருக்க முடியாது. தொடர்பாக தேடி பார்க்க வேண்டும். தரையில் போட்டு நாயை தூண்டிவிட்டு தாக்கல் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பாக நீதிமன்றத்தை வழக்கு தாக்கல் செய்து அவர்கள் தண்டனை வழங்கப்படல் வேண்டும். இந்த நிலைமை தோட்டப்புறங்களில் தான் காணப்படுகின்றது. தெற்கு பிரதேசங்களில் இந்த சிஸ்டத்தை நாங்கள் மாற்றி அமைக்க வேண்டும். நீங்கள் அதற்கு தான் வந்திருக்கின்றீர்கள். இனவாதத்தை மாற்றி அமைக்க வேண்டும், முறைமையை மாற்றி அமைக்க வேண்டும் என்று கூறி வந்திருக்கின்றார். அதாவது மாற்றி அமைக்க நீங்கள் முயற்சிக்க வேண்டும். என்னால் பார்த்துக் கொண்டிருக்கவில்லை. நான் வெறுமனே கொழும்பிலே இருந்து கொண்டிருக்க முடியும், ஆனால் இந்த விடயத்தை பார்த்துக் கொண்டிருக்க முடியாது. அந்த இளைஞரை கீழே கிடத்தி விட்டு நாயை தூண்டிவிட்டு இவ்வாறு மிருகத்தனமான செயற்பாடு இடம்பெற்றிருக்கிறது. எனது மனைவிக்கு இதை கன்று கண்ணீர் விட்டு அழுதார். ஆகவே இது மிருகத்தனமான இந்த செயற்பாடு தொடர்பாக போலீசாரிடம் அறிவித்தல் வழங்கி தன் அவர்களை கைது செய்து நீதிமன்றத்தின் முன்னால் ஆஜர்படுத்தி அவர்களுக்கு இவ்வாறான விடயங்கள் செய்ய வேண்டாம் என்று எச்சரித்து அல்லது தண்டனை வழங்குமாறு நான் கேட்டுக்கொள்கின்றேன். காலி மாவட்டத்தில் இந்த தோட்டப்புற பிரதேசங்களிலே இவ்வாறான செயற்பாடுகள் குற்றச்செயல்கள் அதிக அளவு இடம்பெறுகின்றன. ஆகவே இந்த இளைஞர் ஒரு தமிழ் இளைஞராக காணப்படுகின்றார். கிங்ஸ்லி என்கின்ற இந்த அலுவலர் ஒரு சிங்களவராக காணப்படுகின்றார். இருவரும் இலங்கையர்கள் தான்.
அவர் சிங்களத்தை அல்லது தமிழை பிரதிநிதிப்படுத்தப்படுபவர் அல்ல. மறுபுறமாக பார்க்கின்ற போது இந்த செயற்பாடு இருக்கின்ற போது கலவரங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு காணப்படுகின்ற அவ்வாறான சம்பவம் இடம்பெற சந்தர்ப்பம் வழங்க வேண்டாம். அரசாங்கத்தை நாங்கள் குற்றம் சொல்லவில்லை. இந்த முறைமையினை நாங்கள் மாற்றி அமைக்க வேண்டும். அதனை நாங்கள் உற்று நோக்க வேண்டும். எவ்வளவு நேரம் எனக்கு இருக்கின்றது? மீதமாக இன்னும் 4 நிமிடங்கள் காணப்படுகின்றன. நான் விடயத்துக்கு வருகின்றேன். இந்த தேர்தல் பிற்போட வேண்டும் என்கின்ற நோக்கம் எங்களிடம் காணவில்லை. நாங்கள் அதனை எதிர்கொள்ள விரும்புகின்றோம். அது அவசியமாக காணப்படுகின்றது. இன்று எங்களுக்கு கிடைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த செயற்பாட்டு பட்ஜெட் நிகழ்ச்சிகள் கிடைக்கப்பட்டிருக்கின்றது. இதிலே மார்ச் மாதம் 21ஆம் தேதி வரையிலும் இந்த விடயதானங்கள் தொடர்பான விவாதங்கள் அங்கு காணப்படுகின்றன. நாங்கள் தான் இந்த குழுநிலை விவாதத்தை கோரியிருக்கின்றோம். ஆகவே அது அதுவரையிலும் நீண்டு செல்லக்கூடிய வாய்ப்பு காணப்படுகின்றது. அது நாங்கள் கோராவிட்டால் அவ்வாறு செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆகவே எங்கிருக்கின்றவர்கள் தான் அவ்வாறு இருக்கின்ற போது இப்போது தேர்தல் பிரச்சாரங்களை செய்ய வேண்டும். அவ்வாறு செய்ய முடியாது அல்லவா? எங்களுக்கு சமதன்மையான சூழலை வழங்குவதாக நீங்கள் கூறியிருந்தீர்கள். ஆனால் பரீட்சை அல்லது ரமசான் என்கின்றது வெவ்வேறு பிரச்சனை காணப்படுகின்றது. இருந்தாலும் கூட பாராளுமன்றத்துக்குள்ள ஒரு சனநாயக ரீதியான பிரச்சனை காணப்படுகின்றது. நாங்கள் இங்கு இருக்கின்ற போது சமதளம் தொடர்பான ஒரு விடயம் அவசியமாக காணப்படுகின்றது. நீங்கள் பாரிய அளவு உள்ளூர் அதிகார சபைகளை வென்று செல்லுங்கள், பரவாயில்லை. ஆனால் இங்கு ஒரு சமநிலைத்தன்மை பேணப்படவில்லை. நாங்கள் 21ஆம் தேதி வரையும் இங்கா இருக்கின்ற போது எவ்வாறு நாங்கள் பிரச்சார நடவடிக்கைகளை முன்னெடுப்பது? இந்த விடயம் தேர்தல் திகதி மாத்திரம் அல்ல, அதனை ஆணைக்குழுதான் தீர்மானிப்பதாகத்தான் குறிப்பிடப்பட்டிருந்தது. ஏப்ரல் கடைசி கால பகுதி அது வரும் என்றும் கூறப்பட்டிருந்தீர்கள். ஆனால் அவ்வாறு இடம்பெற்றிருந்தாலும் பிரச்சார நடவடிக்கைகள் முன்னெடுக்க வேண்டிய தேவைப்பாடு இருக்கின்றது அல்லவா? நாங்கள் இங்கு வருவதா அங்கு செல்வதா? நான் கொழும்பிலே களுத்துறை, ரத்தினபுரை, நுவரெலியா, பதுளை, மாத்தளை போன்ற பிரதேசங்களில் செல்ல வேண்டியிருக்கின்றது. எவ்வாறு செல்ல முடியும்? அவ்வாறு செல்ல முடியாது அல்லவா? அவ்வாறு விடயங்களை பரிசீலித்து பார்த்து இந்த விடயங்களை பரிசீலிங்கள். நீங்கள் தேர்தலை பின்பற்ற வேண்டிய அவசியம் இல்லை, அதை நடத்தியாக வேண்டும். ஆனால் இந்த விடயங்களை பரிசீலித்து அதுக்குரிய வாய்ப்பு வசதிகளை நீங்கள் வழங்க வேண்டும். உங்களிடம் அந்த அதிகாரம் இருக்கின்றது இந்த அரசாங்கம் என்ற வகையில். தேர்தல் தொடர்பாக நீதிமன்றம் சொன்னாலும் எங்களுக்கு நீதிமன்றத்துக்கு மீண்டும் செல்ல முடியும். ஆனால் நாங்கள் நியாயமான விதத்தில் நாங்கள் உரையாட வேண்டும், அது தொடர்பாக கலந்து பேச வேண்டும். நாங்கள் நட்புறவு ரீதியாக இந்த கோரிக்கையை முன்வைக்கின்றோம். கௌரவ சபை முதல்வர் அவர்கள், உங்கள் போன்ற ஒரு சிரேஷ்ட ஒரு உறுப்பினரிடமிருந்து இது போன்ற உரையை நான் எதிர்பார்க்கவில்லை. நவம்பர் 25ஆம் தேதி இடம்பெற்றிருந்த விடயங்களை, கட்சி தலைவரும் கூட்டத்தில் இடம்பெற்ற விடயங்களை நான் சபைக்கு ஆற்றுப்படுத்துகின்றேன். சகல கட்சி தலைவர்களுடைய பூரணமான உடன்பாட்டுடன் தான்
அரசியல் கட்சியின் அனைத்து தலைவர்களும் கொண்ட கருத்து இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல்கள் அதற்கான புதிய விஞ்ஞாபனம் கொண்டு வரப்பட வேண்டும் என்று குறிப்பிட்டிருந்தார்கள். 25 நவம்பர் 2023 4ஆம் தேதி 5 மணிக்குத்தான் இந்த கூட்டம் இடம்பெற்றது.
இவை அனைத்தும் கட்சி எடுக்கப்பட்ட தீர்மானங்கள். நீங்கள் கடந்த கால பகுதியில் நீங்கள் குறிப்பிட்ட பிரகாரம் நாங்கள் கூட்டுறவு தேர்தலிலே தோற்றதாக குறிப்பிட்டால் நீங்கள் வெல்ல முடியும் அல்லவா? 21ஆம் தேதி தான் வரவு செலவு திட்ட பிரேரணை முடிவடைய இருக்கின்றது. அது ஏப்ரல் அல்லது மே மாதத்தில் திகதியிடக்கூடியதாக இருக்கும். அது தேர்தல் ஆணைக்குழு தீர்மானிக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே உங்களை விடவும் மிகவும் பலவீனமான பகுதியில் நாங்கள் மூவராகவோ ஆறுவராகவோ இருந்திருக்கின்றோம். எங்களுக்கு இலாபகரமற்ற முறையில் இருக்கின்ற போது நாங்கள் ஒருபோதும் தேர்தலை பிற்போடுங்கள் என்று கேட்டிருக்கவில்லை. நாங்கள் ஒருபோதும் அவ்வாறு கோரியிருக்கவில்லை. நாங்கள் பொது சொத்துக்களை பயன்படுத்த போவதில்லை. அவ்வாறுதான் நாங்கள் அதுக்குரிய சமதளமான வாய்ப்பை உங்களுக்கு வழங்க இருக்கின்றோம். அதன் மூலமாக நீங்கள் தேர்தலுக்கு பின்னராக வன்முறைக்கு சென்றிருந்தீர்கள். அந்த விடயங்கள் நான் குறிப்பிடவில்லை. நாங்கள் குறிப்பிடுகின்றோம், தேர்தலுக்கான பிரச்சார நடவடிக்கைகளுக்கான காலம் அவசியமாக இருக்கின்றது. கட்சி தலைவர்களுடைய கூட்டத்தில் இடங்கப்பட்டதாக நீங்கள் குறிப்பிட்டிருந்தீர்கள். அதிலே சில முரண்பாடுகள் காணப்படுகின்றன. அது தொடர்பாக நாங்கள் பேச விரும்பவில்லை. நாங்கள் எல்லோருமே பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற விதமாக அந்த கட்சி கூட்டம் தலைவர்கள் கூட்டம் இருப்பதில்லை. அது வேறு விடயம். கௌரவ சபை முதல்வர் அவர்கள், கட்சி தலைவர்கள் யார்? டாக்டர் ஹரணி அமரசூரிய, ரிசிசாலி, ஹேமாலி, நளின் ஸ்ரீதரன் அவர்கள், ரவி கருணாகரன், ராம ராஜபக்ச அவர்கள், MLA Hizbullah அவர்கள், திரு ஜெயவர்தன் அவர்கள், ஜீவன் தொண்டமாறன், பொன்னம்பலம், காதர் மஸ்தான், ராமன் அர்ச்சுனா. நவம்பர் 25ஆம் தேதி ஆகின்ற போது உங்களுடைய பெயர் பிரேரிக்கப்பட்டிருக்க, நீங்கள் நியமிக்கப்பட்டிருக்கவில்லை. நீங்கள் பாராளுமன்றத்தில் அன்றைய தினம் இருந்திருக்கவில்லை. அந்த நேரத்தில் நீங்கள் பாராளுமன்றத்தில் இருந்திருந்தால் நீங்களும் வந்திருப்பீர்கள். அந்த விடயத்தை நாங்கள் கலந்துரையாட வேண்டிய அவசியம் இல்லை. நான் குறிப்பிடுகின்ற தர்க்கத்தை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். இதை நியாயமாக நடந்து கொள்வோம். இந்த தேர்தல் முடிகின்ற நாங்கள் இந்த நாட்டுக்கு தெளிவாக கூறுகின்ற விடயம் என நாங்கள் ஒரு நியாயமான கோரிக்கை தான் முன்வைக்கின்றோம். நீங்கள் வென்று வாருங்கள். மாகாண சபை, மாகாண சபை, உள்ளாட்சி நிறுவனங்கள் எல்லாரும் நீங்கள் வென்று வெற்றி பெறுங்கள். எது விதமான பிரச்சனையும் இல்லை. ஆனால் நீங்கள் பலமான ஒரு சசங்கம் இருக்கின்றீர்கள். எங்களுக்கு பிரச்சார நடவடிக்கைகளை முன்னெடுத்து தேர்தலை எதிர்கொள்ள வேண்டி இருக்கின்றது. சரியான முறையில் இந்த பிரச்சாரங்களை முன்னெடுக்க வேண்டிய தேவைப்பாடு காணப்படுகிறது. அதுக்கு ஒரு சந்தர்ப்பம் வழங்கப்பட வேண்டியும் இருக்கின்றது. ஆகவே இந்த
இந்த விவாதம் என்பது எதிர்கட்சியினருக்கு உரியது.
இந்த விவாதம் எங்களுக்குரிய விவாதம் இருக்கின்றது. இதுதான் பாராளுமன்ற பாரம்பரியமாக காணப்படுகின்றது. அரசாங்கம் முன்வைக்கப்படுகின்ற விவாதத்தை நாங்கள் தான் குடிநிலை விவாதத்தை கோருவோம். இதுதான் ஒரு பாரம்பரியமாக காணப்படுகின்றது. அது தெரியாவிட்டால் நாங்கள் ஒன்றும் செய்ய முடியாது. அதுதான் பாரம்பரியமாக இருக்கின்றது. அதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் பிரதேசங்கள் செல்ல வேண்டும், மாவட்டங்களுக்கு செல்ல வேண்டும், பிரச்சார நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டும். நான் பரீட்சை தொடர்பாக, ரமசான் தொடர்பாக, புதுவரம் தொடர்பாக பேசவில்லை. நான் கேட்கின்றேன் இந்த விடயத்தை தான். இது நியாயமான கோரிக்கையாக இருக்கின்றது. அது தொடர்பாக நீங்கள் பரிசோதித்து பாருங்கள். நான் கூறுவதை கூறி முடித்து விட்டேன். நான் மிக்க நன்றிகள். கௌசல்யா ஆரியரத்ன அவர்கள், உங்களுக்கு 14 நிமிடங்கள் வழங்கப்படுகின்றன. நன்றி கௌரவ தவிசாளர் அவர்களே. கௌரவ ஆனந்த விஜயபால் அவர்கள், கௌரவ mano ganesan அவர்கள் முன்வைத்த விடயம் தொடர்பாக நான் விசாரித்து பார்த்தேன். இந்த சம்பவம் நீங்கள் குறிப்பிட்ட பிரகாரம் 2ஆம் மாசம் 5ஆம் தேதி இடம்பெற்றிருக்கிறது. 2/13ஆம் திகதி போலீசுக்கு முறைப்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. போலீசார் பின்னர் ஒரே குடும்பத்தினர் சேர்ந்த இருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். கைது செய்யப்பட்டு அவர்கள் நீதிமன்றத்துக்கு அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றது. 21909/25 இலக்கத்தின் கீழ் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றது. அவ்வாறு தாக்கல் செய்யப்பட்டதன் பின்னராக பாராளுமன்றத்தில் இரு தரத்தவர்களையும் அழைத்து இணக்கப்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. முறைப்பாட்டாளர் சார்பாக குறைந்தபட்சம் அவர்களை விளக்கமறியல் வைக்க கூறவும் இல்லை. இதுதான் விளக்கமாக காணப்படுகின்றது. கௌரவ mano ganesan அவர்கள், மிக்க நன்றி அமைச்சர் அவர்களே. நான் கூறுவது இவ்வாறான மிருகத்தனமான சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. அதனை நீங்கள் விளங்கிக் கொள்ளுங்கள். இது சில நேரங்களில் முறைப்பாட்டாளர் வந்து பயமடைந்து பீதி அடைந்து இவ்வாறு செய்ய வேண்டாம் என்று சொல்லியிருக்க கூடும். நீங்கள் விவாதத்துக்கு செல்ல வேண்டாம், உங்களுக்கு பதில் கிடைக்கப்பட்டிருக்கின்றது அல்லவா, நேரம் போதாமல் இருக்கின்றது. இவ்வாறு சம்பவங்கள் இடம்பெறுகின்றது. ஆகவே நீங்கள் விடயத்துக்கு பொறுப்பான அமைச்சர் என்ற வகையில் உங்கள் கவனத்தை செலுத்துங்கள். கௌரவ சமாதானம் ஒழுங்கு அமைச்சர், சம்பவம் தொடர்பாக இருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். தாக்குதல் சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. அது எவ்வாறு என்று இடம்பெற்றிருந்தது, அது மனிதாபிமானமற்ற தாக்குதல் என்று ஏற்றுக்கொள்வோமே. போலீசார் கூறிய வகையில் அதனை தீர்மானிப்பது நீதிமன்றம் தான் தீர்மானிக்க வேண்டி இருக்கின்றது. பாரதூரமானதா இல்லை என்கிற விடயம், அந்த விடயம் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இருவரும் விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். குறைந்தபட்சம் போலீசாரால் அவர்களுக்கு பிணை வழங்கப்பட்டிருக்கின்றது. முறைப்பாட்டாளர் சார்பாக தெரிவித்த சட்டத்தரணிகளால் விளக்கமறியல் வைக்குமாறு தானும் கூறப்பட்டிருக்கவில்லை. ஆகவே இரு தரத்தவர்களும் இணக்கப்பாட்டுக்கு எட்டப்பட்டு முடிவுறுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.